தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, பிளஸ் டூ தேர்வு எழுதி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக கடலில் குளிக்கச் சென்ற மாணவர்களில் இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கடலில் மூழ்கி இரண்டு மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கடலூர் சில்வர் பீச்சில் குளிக்க சென்றபோது இந்த விபரீதமானது நடந்திருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதி இன்றைய தினம் இறுதி தேர்வு என்பதால் தங்களது மகிழ்ச்சியை மாநிலம் முழுவதும் பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்கள் கொண்டாடி வருகின்றனர். மைதளித்தும் ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பரிமாறியும் அன்பை வெளிப்படுத்தி வந்த மாணவர்களுள் சிலர் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக கடலுக்கு குளிக்கச் சென்றனர். கடலுக்கு குளிக்கச் சென்ற பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்களில் இருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் ஒரு மாணவர் ஆபத்தான நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கடலூர் சில்வர் பீச்சில் குளிக்க சென்றபோது இந்த விபரீதமானது நடந்திருக்கிறது. மாநிலம் முழுவதும் பிளஸ் டூ பொதுத் தேர்வானது இன்று நிறைவடைந்திருக்கிறது. இறுதித் தேர்வான இன்றைய தினம் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் ஒருவருக்கொருவர் தங்களது அன்புகளையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்திக் கொண்டனர். இந்த சூழலில் கடலூரில் ஒரு கடற்கரையில் குளிக்கச் சென்ற மூன்று மாணவர்களில் இரண்டு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் ஒருவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சசிகுமாரிடம் கேட்கலாம். சசிகுமார், இந்த மூன்று மாணவர்கள் யார், என்ன மாதிரியான முதற்கட்ட தகவல்கள் தற்போது வரை வெளியாகி இருக்கின்றன?
தேவேந்திரன், இன்று பிளஸ் டூ தேர்வு முடிவடைந்த நிலையில் கடலூர் நகர் பகுதியில் உள்ள தனியார் சி கே பள்ளி என்ற தனியார் பள்ளியில் பயாலஜி குரூப் படித்து வரும் ஒன்பது மாணவர்கள் தேர்வு முடிந்த பிறகு இந்த கடலூர் வெள்ளி கடற்கரையில் தங்கள் பொழுதுபோக்குவதற்காக சென்றுள்ளனர். அதில் ஐந்து மாணவர்கள் மட்டும் கடலில் இறங்கி குளித்துள்ளனர். அதாவது அபினேஷ், பரணி, விக்னேஸ்வர், தனுஷ்வர் மற்றும் தனுஷ்வர் மற்றும் பரணி ஆகிய ஐந்து பேர் இப்போ கடலில் இறங்கி குளித்துள்ளனர். இதில் விக்னேஸ்வர், தனுஷ், ஸ்ரீஹரி என்ற மூன்று மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். அதாவது இரண்டு மாணவர்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளனர். ஸ்ரீஹரி என்ற மாணவர் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இது மட்டுமின்றி அபினேஷ் என்ற மாணவர் தற்போது தீவிர சிகிச்சைக்கு பின்பு சிறிதளவு நினைவு தோன்றி நல்ல முறையில் உள்ளார். மேலும் பரணி என்ற மாணவரை கடலோர காவல் படை மற்றும் தேவனாம்பட்டினத்து சேர்ந்த மீனவர்கள் மற்றும் தீயணைப்புத் துறையினர் கடலில் தீவிரமாக தேடி வருகின்றனர். தேவேந்திரன்.